ஹலோ ஹாய் நண்பர்களே, நம்மளுடைய ரெண்டாவது ட்ராவலிங் வீடியோஸ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மாங்கால் கூட்டத்துலேருந்து பாலம் இருக்குது பார்த்தீங்களா? மாங்கால் டு காஞ்சிபுரம் வந்தீங்கன்னாக்கா ஒரு பாலம் வரும். பாலத்துக்கு சைடில் வந்து லெஃப்ட் சைடில் வந்து கட் பண்ணி அந்த ரோட்டில் தான் நம்ம வந்து ட்ராவலிங் ரெண்டாவது ட்ராவலிங் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா ஒரு 20 கிலோமீட்டர்ஸாவது வந்து நம்ம வந்து போகணும்னு சொல்லிட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஏன்னா இந்த ரோடு என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரோடு கரெக்டாக நம்ம பாலாரத்துக்கு வந்து லெஃப்ட் சைடு இந்த பக்கம் போகிறவங்களுக்கு தெரியும். செய்யாறு இந்த பக்கம் போகிறவங்க, செய்யாறு வந்தவாசி அப்படின்ட்டு காஞ்சிபுரம் போகிறவங்க, காஞ்சிபுரத்துலேருந்து இந்த பக்கம் போகிறவங்க எல்லாருக்கும் தெரியும். இந்த இடையில தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாலாறு இருக்குது. பாலாறில் வந்து லெஃப்ட் சைடு வந்து இந்த ரோடு வந்து திரும்பும். நான் வந்து ரூட்லாம் வந்து அப்படியே ஒரே ரூட்டாக வந்து பிடிச்சி ஸ்ட்ரைட்டாக போயிடலாம் அப்படின்ட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. தெரியுதுங்களா? இந்த ஒரே ரூட்டில் தான் பிடிக்க போகிறோம். வாங்க, முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த ரைடை வந்து கம்ப்ளீட் பண்ணோம். அடுத்து வந்து எங்கே நம்ம வந்து ஸ்டாப் பண்ணுறோமோ அங்கே வந்து அந்த வீடியோ வந்து கண்டினியூ பண்ணுறேன். ஓகே, மெயின் ரோடு உங்களுக்கு வந்து பின்னாடி வந்து காட்டுறோம். 17 கிலோமீட்டர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரீச் பண்ணியாச்சு. அடுத்து இன்னும் ஒரு 3 கிலோமீட்டர் தான் நம்ம போனோம். அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நேஷ்னல் ஹைவே வந்து அப்படியே நேராக வந்து போயிடுவோம். ஒரு 3 கிலோமீட்டர் வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம் அடுத்த இதில். அதுக்கப்புறம் நம்ம வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்து இன்னும் அதிகமான கிலோமீட்டர் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ண ட்ரை பண்ணுவோம். நான் இந்த பக்கம் வந்து ரொம்ப நாள் ஆகுது. இந்த பிரிட்ஜெலாம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து கட்ட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.